ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஓமம் மஞ்சப்பொடி இதை வச்சு ஒரு அருமையான வீடியோ பார்க்க போகிறோங்க. நம்ம இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு அருமையான எளிமையான வீட்டு வைத்தியத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அமைதியாக இருந்து ஆளையே கொல்லக்கூடிய இந்த நோயோட அறிகுறி தெரிஞ்சுக்கிடுச்சு அப்படின்னா ஆரம்பத்திலேயே இந்த நோயை வந்து குணமாக்கிடலாங்க. நம்ம உடம்பில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் ரத்தத்தில் உள்ள நச்சுக்களையும் கழிவுகளையும் வெளியேற்றவும் ஹெல்ப் பண்ணக்கூடியது சிறுநீரகம். அது மட்டும் இல்லை, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் ரத்த சிவப்பணுக்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கவும் விட்டமின் டி சத்து வந்து ஒருங்கிணைக்கவும் மற்ற உறுப்புகளோடு இணைந்து செயல்படக்கூடியது தான் சிறுநீரகங்கள்ங்க. அந்த சிறுநீரகங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று முக்கிய ஹார்மோன்களை நம்ம உடலில் வந்து சுரக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா எரித்ரோ பொய்ட்டின், அப்புறம் வந்து ரெய்னின் மற்றும் கால்சிட்டியால். இந்த மூன்றும் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுல முக்கிய பங்காற்றக்கூடியதுங்க இந்த சுரப்பிகள் மூணுமே. அதனால் சிறுநீரக நோய் சிறுநீரக செயல்பாட்டை வந்து மோசமடைய செய்வதோட மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி நோய்களையும் வந்து உண்டாக்கிரும். ஆனால் இதில் அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா பலரும் தங்களுக்கு சிறுநீரக பாதிப்பு இருக்குன்னு தெரியாமலே வந்து இருப்பாங்கங்க. நோய் வந்து முதிர்ச்சி அடைஞ்ச பிறகு தான் வந்து தெரிஞ்சுப்பாங்க. அதனால் சிறுநீரக சிறுநீர் மற்றும் அறுவை சிகிச்சைன்னு அப்புறம் வந்து டயாலிசிஸ் அந்த மாதிரி பெரிய சிகிச்சைகளை வந்து செய்கிற அளவுக்கு வந்து நோய் ரொம்பவே வந்து முத்தி போயிடும். ஆனால் அதுலேயும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை வாழ்வது மூலமாக சிறுநீரக நோயை வந்து தடுக்க முடியுங்க. சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு என்னென்ன அறிகுறி இருக்கும் அப்படின்னு வந்து பார்ப்போம். இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கிட்னி செயலிழப்பை வந்து தடுக்க முடியுங்க. இப்போ அந்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்ப்போம். கிட்னி ஃபெயிலியர் வந்து யாருக்கெல்லாம் வரும், அதிகமாக வரும் அப்படின்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு, இரத்த கொதிப்பு உள்ளவங்களுக்கு, வயதானவர்களுக்கு, அடிக்கடி வலி நிவாரண மாத்திரைகளை வந்து எடுத்துக்கிறவங்களுக்கு, அடிக்கடி உடல் சூடு பிடிக்கிறவங்களுக்கு, சிறுநீரகத்தில் கற்கள் மற்றும் தொற்றுக்கள் இருக்கிறவங்களுக்கு சிறுநீரக செயலிழப்பு வந்து உங்களுக்கு அதிகமாக வரும். இந்த இந்த மாதிரி நோய்கள் இருக்கிறவங்களுக்கு அந்த அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல உடல் சோர்வாக இருக்குங்க. எப்போதுமே வந்து சுறுசுறுப்பே இல்லாமல் உடல் சோர்வாக இருக்கும். சிறுநீரக நோய்களில் இது இந்த அறிகுறியும் ஒன்றுங்க. ஏன்னா சிறுநீரகங்களுடைய சிறுநீரகங்கள் வந்து ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா அது வந்து எரித்ரோ பொய்ட்டின்ற ஹார்மோன் வந்து நம்மளுடைய உடல் சுரக்கும். நிறைய நம்ம உடலில் வந்து இந்த மாதிரி ஹார்மோன் சுரக்கும். இந்த ஹார்மோன் வந்து உடலுக்கு ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு சிவப்பணுக்களுடைய அணுக்கள் வந்து உருவாக்கும். ஆனால் சிறுநீரகங்கள் வந்து சரியாக செயல்படாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த ஹார்மோன் வந்து குறைவான அளவில் நம்ம உடலில் சுரக்கும். அதனால் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து நமக்கு குறைஞ்சிருங்க. அந்த இரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை குறைஞ்சிச்சு அப்படின்னா நம்ம உடல் வந்து சோர்வாயிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா குளிர்ச்சி. மற்றவங்களுக்கு வந்து வெதுவெதுப்பான சூழ்நிலையை உணரும் போது நீங்கள் மட்டும், யாருக்கு நோய் இருக்கோ அவங்க மட்டும் ரொம்ப குளிர்ச்சியான அந்த சூழ்நிலையை வந்து உணர்வீங்க. சிறுநீரக பிரச்சனைகளில் அறிகுறிகளில் இதுவும் ஒன்றுங்க. சிறுநீரகத்தில் பாதிப்பு இருந்ததுன்னா ரத்த சோகை பிரச்சனையும் கண்டிப்பாக இருக்கும். ரத்த சோகை உள்ளவங்களுக்கு தான் எப்போதுமே உடல் குளிர்ச்சியாக இருக்கும். ரத்த சோகையும் சிறுநீரக பாதிப்பிற்கான அறிகுறிகளில் ஒன்றுங்க. அடுத்தது மூச்சு திணறலுங்க. நீங்கள் கொஞ்ச நேரம் மூச்சு விடக்கூட கஷ்டமாக இருக்குதுன்னா இதுவும் சிறுநீரக பாதிப்பிற்கான அறிகுறி தாங்க. இந்த மூச்சு திணறல் ரெண்டு வழிகளில் வரக்கூடியது. முதல்ல நுரையீரலில் அதிகமாக சளி தேங்கி இருந்ததுன்னா வரும். அடுத்தது உடலில் ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற அணுக்கள் வந்து உங்களுக்கு அளவு குறைஞ்சதுனாலும் உங்களுக்கு மூச்சு திணறல் வரும். இந்த ரெண்டு பிரச்சனையினாலும் சிறுநீரக பிரச்சனை உள்ளவங்களுக்கு மூச்சு விடுதலில் ரொம்ப சிரமம் ஏற்படும். அடுத்தது தலை சுற்றல், மயக்கம், உடல் பலகீனம், சிறுநீரக செயலிழப்பு இருக்கிறவங்களுக்கு போதுமான ஆக்சிஜனை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு ரத்த சிவப்பணுக்களுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கும். அதாவது மூளைக்கு வந்து அந்த இதை எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு கிடைக்காதுங்க. அதனால் அடிக்கடி தலை சுற்றல், மயக்கம் இல்லைன்னா உடல் பலகீனம் வரும். அடுத்து பார்த்திங்கன்னா சரும அரிப்பு. சிறுநீரகங்கள் தான் ரத்தத்திலிருந்து கழிவுகளையும் நச்சு கிருமிகளையும் வந்து வெளியேற்றும். இந்த வேலை இந்த வேலை பார்த்திங்கன்னா சிறுநீரகம் எப்போ செய்யாமல் இருக்கோ அப்போ ரத்தத்தில் நச்சுக்களுடைய அளவு அதிகரித்து சருமத்தினுடைய அந்த அரிப்பை வந்து உண்டு பண்ணிடும். அடுத்து கை மற்றும் கால்களில் வரக்கூடிய வீக்கம். சிறுநீரகங்கள் உடலில் அதிகப்படியான நீரை வெளியேற்ற வெளியேற்றாத பட்சத்தில் உடலில் நீர் தேங்க ஆரம்பிக்கும். அதனால் பார்த்திங்கன்னா கால்கள், கணுக்கள், அப்புறம் வந்து பாதத்தில் நீர் கோர்த்துக்கிட்டு வீக்கம் உண்டாகும். அடுத்தது உங்களுடைய முகம் திடீர்னு சில நாட்களே வந்து வீங்கி இருந்ததுன்னா அதுவும் ஒரு அறிகுறி தாங்க. பொதுவாக சிறுநீரகங்கள் பார்த்திங்கன்னா உடலில் இருந்து அதிகப்படியான நீரை வந்து வெளியேற்றாமல் இருந்தது அப்படின்னா அது உடலில் கெட்ட நீராக தேங்க ஆரம்பிக்கும். அதனால் முகம் வீங்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்ததுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அடுத்தது உங்கள் வாய் கடுமையான துர்நாற்றத்தை துர்நாற்றத்தோடு இருந்தாலும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தான் அர்த்தம். என்னதான் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை நீங்கள் ப்ரெஸ் பண்ணாலும் வாய் துர்நாற்றம் போகலைன்னா அதுக்கு சிறுநீரக பிரச்சனை தாங்க காரணம். ரத்தத்தில் உள்ள நச்சுக்களை சரியாக வெளியேற்றாமல் இருந்ததுன்னா வாய் துர்நாற்றம் வரும். அடுத்து நீங்கள் சிறுநீர் கழிக்கிற முறையில் மாற்றத்தை பார்த்தீங்கன்னா அதுவும் சிறுநீர் பிரச்சனைக்கு முதல் காரணங்க. சிலர் வந்து அடிக்கடி நீர் வந்து போய்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் சிறுநீர் கழிக்கும் போது வலியும் எரிச்சலும் வரும். அதே மாதிரி சிறுநீர் கலரில் மாற்றம் தெரியும். அடர் மஞ்சள் நிறத்தில் இல்லை அப்படின்னா சிறுநீர் கூட ரத்தம் கலந்து வெளியேறும் போது வலியும் எரிச்சலும் வந்தது அப்படின்னா அதுவும் சிறுநீர் செயலிழப்புக்கான காரணங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி இல்லை அப்படின்னா இடுப்பு வலி, சிறுநீரக நோய், சிறுநீரக தொற்று இருந்தது அப்படின்னா கீழ் முதுகு வலி மற்றும் அடிவயிறோடு சேர்ந்து ரெண்டு பக்கத்துலையுமே வலிக்கும். அதுபோல் சிறுநீர் குழாய்களில் கற்கள் இருந்தது அப்படின்னா அது முதல்ல முதுகு வலியில் ஆரம்பித்து அப்படியே இடுப்பு பகுதி வரைக்கும் வலியை வந்து கொடுத்துருங்க. இப்போ மேலே சொன்ன எல்லாமே வந்து சிறுநீரக செயலிழப்பிற்கான அறிகுறி. இப்போ அந்த சிறுநீர் செயலிழப்பை தடுக்கக்கூடிய உணவு என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போங்க. முதல்ல ஓமங்க. இந்த ஓமம் இது சிறுநீர் செயல்பாட்டிற்கு ரொம்பவே வந்து நல்லதுங்க. ஓமம், இந்த ஓமம் இல்லை அப்படின்னா ஓமவல்லி இலை வந்து ஒரு சிலர் வீட்டில் வந்து வளர்ப்பாங்க. ஓமவல்லி இலை இருந்தால் ரொம்பவும் நல்லது. அந்த ஓமவல்லி இலை இல்லைன்னா அந்த மாதிரி ஓமம் வாங்கிக்கோங்க. இதை நல்லா ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. அதோட வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி போட்டு நல்லா கொதிக்க வச்சு இது வந்து கிருமி நாசினியை வந்து இது பண்ணுறது. அதனால் வந்து இதை மஞ்சள் பொடி வந்து இதை ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது ஒரு கால் ஸ்பூன் அளவு வந்து போட்டு ரெண்டையுமே வந்து நல்லா கொதிக்க வச்சு டெய்லியும் குடிச்சிங்கன்னா ரத்தத்தில் கலந்துள்ள நச்சுக்களையும் கிருமிகளையும் வந்து இது வந்து சுத்தமாக சுத்தமாக்கிரும். நல்லாவே வந்து உங்களுக்கு சிறுநீரகம் செயல்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது. சிறுநீரக செயல்பாட்டை தடுக்கிறதுக்கு, அந்த இழந்த செயல்பாட்டை புத்துணர்வு அடைய செய்கிறதுக்கு இது வந்து ரொம்பவே வந்து ஒரு அருமையான ஒரு ரெமடிங்க. அப்புறம் வந்து துளசி இலை சாரோட, துளசி இலை இருந்துச்சு அப்படின்னா துளசி இலை சாரோட டெய்லியும் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாலுமே வந்து சிறுநீரக செயலிழப்பை வந்து தடுக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம். வெங்காயம் வந்து அடிக்கடி நீங்கள் சாப்பிட்டு வரும்போது சிறுநீர் தொற்றுக்கு, சிறுநீர் கோளாறுக்கும் ரொம்பவே வந்து இயற்கையான மருந்து இந்த வெங்காயம். வெங்காயம் சாப்பிட்டீங்க அப்படின்னா சிறுநீர் செயலிழப்பை வந்து நீங்கள் தடுக்கலாங்க. அதே மாதிரி வந்து பூசணிக்காய், பூண்டு, கேரட்டு, கத்தரிக்காய், முள்ளங்கி, பச்சை பட்டாணி இந்த மாதிரி காய்கறிகளை நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீரக செயலிழப்பை வந்து முழுவதுமாக வந்து தடுக்கலாங்க. அப்புறம் வந்து பழங்களில் ஆப்பிள், எலுமிச்சை, பேரிக்காய், அன்னாச்சி, தர்பூசணி, திராட்சை, மாதுளம்பழம், அத்திப்பழம் இந்த மாதிரி பல வகைகளையும் வந்து நீங்கள் அடிக்கடி சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சிறுநீரகத்துக்கு ரொம்பவே நல்லது. அதாவது வந்து உங்களுக்கு சிறுநீரில் சிறுநீரக அந்த இதில் வந்து எந்த பாதிப்புமே ஏற்படாமல் சிறுநீரகம் வந்து அதனுடைய செயலை வந்து நல்லா ரொ ரொட்டீனாக செயல்றதுக்கு, செயல்பாட்டை வந்து நல்லா செய்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே அருமையாக செய்யக்கூடியது. இது வந்து சிறுநீரகத்தில் நச்சுக்களையும் கழிவுகளையும் வெளியேற்றி சிறுநீரகம் வந்து பாதுகாப்போட நல்லா செயல்படுறதுக்கு, ஆரோக்கியமாக செயல்படுறதுக்கு நல்லா வழிவகுக்கக்கூடியது. அதில் முக்கியமானது ஓமமும் மஞ்சளுங்க. ஓமத்தையும் மஞ்சளையும் நல்லா கொதிக்க வச்சு டெய்லியும் வந்து ஒரு டம்ளர் நீங்கள் குடிச்சு வந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சிறுநீரக செயலிழப்புன்ற பேச்சே இருக்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.